தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கு அது இருதுரு அரசியலா இருக்கா இல்ல பலமுனை போட்டியில் சித்தாந்தம் அந்த முரணோடு களம் மாறி இருக்கிறதா அப்படின்னு தான் நம்ம பேச போறோம் ரகலைகள் பண்ணணும் சில பல சிதறங்கள் நடக்கணும் அடிப்போமே என்னமா அடிக்கலாம் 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 இயக்க பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் வணக்கம் ஆமா பணம் கொடுத்தா இவன் பசுமாட்ட கூட பண்ணி நிமிப்பான இவன் கூட போய் பழகிட்டு இருக்கிற நீ எவ்வளவு மோசமானவனா

கட்சியோட கொள்கைக்கும் என்ன வித்தியாசம் ஒரே வித்தியாசம் அங்க முஸ்லீம் இருக்கிறதா இங்க தெலுங்கு மலையாளி பரம்பரை பரம்பரை இதே புரிய விக்கிறீங்களே இன்னும்டா நமக்கு போக மாறி இது இன்னொரு கேள்வி கிசே சொல்லுறேன் விநாயகர் சொல்ல பள்ளிக்கூடத்தை கொண்டாடுது எங்க போச்சு ரூல் எல்லா ஃபவுண்டும் எந்த கட்சியா எடுக்கணும் சொன்ன கட்சி எந்த கட்சி இதை சேர்த்து பதில் சொல்லுங்க இதை பதில சொல்லுங்க இருக்கிய மாணவர்களை ஒன்னு சும்மா பேசி உறுதிமொழி பாரதிய

போதும் <todimula> போடா <todimula>